அப்புறம் murungai keerai தண்ணி வந்து ஒரு சொம்பு தண்ணி வச்சுருக்கோம். murungai keerai வந்து கழுவிட்டு போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. இது வந்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு murungai keerai பெரட்டிடலாம். ஓகேங்களா? அதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. நம்ம மருத்துவ murungai keerai வந்து அதிகமான கீரையிலே வந்து அதிகமான சத்து murungai keerai நிறைய இருக்குது. சாப்பிட்டா அடிக்க ரொம்ப நல்லது. நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். 2 விசில் விட்டு எடுத்து. அப்புறம் murungai keerai நல்லா வெந்துகிட்டு இருக்குது. இந்த கீரையை வடிகட்டி பெரட்டிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு தாளிச்சிடலாம். murungai keerai பெரட்டலுக்கு தாளிச்சிடலாம். இப்போது அப்போ வந்துடுச்சு. அப்புறம் பச்சை மிளகா போட்டுடலாம். அடுத்து பாருங்க பூண்டு போட்டுடலாம். அடுத்தது வெங்காயம். இதாங்க நல்லா நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இதை நல்லா ஃப்ரை ஆகட்டும். முருங்கைக்கீரையில் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு murungai keerai சேர்த்துடலாம். கருவேப்பிலாம் ஃப்ரை ஆகிட்டு வந்துட்டுருக்கு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு நீங்கள் அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். போட்டு இதுவும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா murungai keerai சேர்க்கலாம். ஓகேங்களா? நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. murungai keerai வந்து 2 விசில் வேக வச்சு வடிகட்டி வச்சுருந்தோம். இப்போ வந்து இது கூட போட்டு நல்லா கலரிக்குங்க.
Received Paytm payment of 50 rupees.
நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா லாஸ்ட்டில் வந்து வேர்க்கடலை வறுத்து வந்து வச்சுருக்கோம். அடுத்து வந்து கொப்பரை தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இன்றைக்கி தேங்காய் போடலாம், ஓகே. கொப்பரை தேங்காய் வந்து கொஞ்சம் இருந்தது, அது வேஸ்ட் பண்ணாமல் ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கொப்பரை தேங்காய் நம்ம சேர்க்குறோம். இப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் murungai keerai நல்லா கலவி விட்டுங்க. நல்லா அந்த ஈரெல்லாம் கொஞ்சம் வத்துட்டோம். அப்புறம் டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த கீரையில் ஒரு தண்ணியெல்லாம் லைட்டாக கொஞ்சம் ட்ரை ஆகணும். அப்போ கீரை வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நல்லா போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் போடுவோம். நான் இன்றைக்கி வந்து கொப்பரை தேங்காய் போடுறோம். கொப்பரை தேங்காய் ஒரு துருவி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த கொப்பரை தேங்காய் போட்டாலும் ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து பவுடர் ஆக்கி வச்சுருக்கோம். அதையும் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம். இவ்வளோ தாங்க. சூப்பராக கலந்துட்டிங்கன்னா murungai keerai perattal சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆச்சுங்க.
உப்புலாம் பார்த்தேன், ஏற்கனவே கரெக்டாக இருக்குது, காரமும் கரெக்டாக இருக்குது. ஏன் அந்த ரெட்டு மிளகா போட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீரையில் வந்து மிளகா போட்டு வந்து ரெட்டு மிளகா கரெக்டாக தெரியும். அதே நீங்கள் பச்சை மிளகா போட்டிங்கன்னா மிளகா வந்து தெரியாது, சாப்பிடும்போது நம்ம கட்சி வேண்டியதுக்கு ரொம்ப காரமாயிடும். இப்போ மிளகா வேணுமா இந்த ரெட்டு மிளகா வந்து நம்ம சாப்பிட்லாம், சேப்பு மிளகா. இல்லை அப்படின்னா இந்த மிளகா தனியாக எடுத்து போட்டுடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க, சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணிட்டோம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது.
பாருங்கள், கொப்பரை தேங்காய், வேர்க்கடலை எல்லாம் போட்டு சும்மா சூப்பராக செஞ்சிட்டோம். அப்படியே சாப்பிட்லாங்க செம்ம டேஸ்ட்டில். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். Ramajayam kitchen best food க்கு எல்லாம் இந்த வீடியோ வந்து எல்லாம் பாருங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அப்படியே க்ளீனாக வந்து சாப்பிட்டு பார்த்தலாம். எப்படி டேஸ்ட் தெரியல, சாப்பிட்டு பார்த்தலாம். இருந்தாலும்
சூப்பராக இருக்குது. நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு, இந்த முருங்கையில் வந்து அதிகமான சத்து நிறைய இருக்குது. கால்சியம் சத்து, பல விதமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதனால் அடிக்கடி சாப்பிடுங்க, உடம்புக்கு எப்பயுமே ஆரோக்கியமான உணவு இது. Okay bus.